Hi friends, welcome to Thennelli samayal. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க, உடல் வலிமையை மேம்படுத்த இதை சாப்பிடுங்க. நார்ச்சத்து அதிகம் நிறைந்ததான இந்த ரெசிபியை சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு 1 கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கோங்க. நல்ல கலர் மாறி நல்லா பொரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்தெடுத்துக்கணும். இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது பச்சை ஸ்மெல் இருக்காது, நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். அதனால தான் வறுத்துக்கிறோம். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே மாற்றி வேறு ஒரு பாத்திரத்துக்கு ஆற வச்சிடலாம். அதே கடாயில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை வறுக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வறுபட்டு நல்லா கிரிப்ஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா இது போல் மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதையும் மாற்றி வேறு ஒரு பாத்திரத்துக்கு ஆற வச்சிடலாம். இப்போ இதோட இனிப்புக்கு ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு கம்பெடுத்தோம். அதனால் 1 கப் அளவுக்கு வெல்லம் கருப்பட்டி எதுனான்னு எடுத்துக்கோங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து லைட்டாக கரைஞ்சி வந்தால் போதும், பாகுபதம்லாம் தேவையில்ல. இதை அப்படியே வடித்து வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இதில் தூசி மண் அழுக்கெல்லாம் இருக்கும். அதனால் வடிகட்டியை வச்சு நல்லா வடிச்சிட்டு இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஆறுன கம்பை மிக்சி ஜாரில் சேர்த்து அது கூடவே வாசனைக்காக 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா இது போல் பவுட்ரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்ல பவுட்ரை அரைச்சதுக்கு அப்புறமா இதை அப்படியே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை தோலோட சேர்த்து நல்ல பவுடராக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் அந்த மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். வேர்க்கடலை கம்பு மாவு ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது போல் கலந்து விட்டதுக்கப்புறமா இதோட நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த இடத்துல நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால உடம்புக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும், ரொம்ப நல்லது. அதனால் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அந்த சூட்டோட இதோட சேர்த்துக்கோங்க. இது கூடமே நம்ம வடிகட்டி வச்சுருக்க சர்க்கரை பாகை இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கம்பு வேர்க்கடலை ரெண்டுமே ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இரும்பு சத்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், உடலுக்கு நல்ல ஒரு வலிமையை கொடுக்கும். வேர்க்கடலையில் விட்டமின் பி, இ இருக்கிறதுனால உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இரத்த சோகை இருக்கவங்க வாரத்தில் 2-3 நாள் இது போல் செஞ்சு சாப்பிடும்போது நல்ல ஹெச்பி லெவலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மிச்சம் இருக்க சர்க்கரை பாகையும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு லைட்டாக சூடு ஆறுற வரைக்கும் நம்ம வச்சு அதுக்கப்புறம் நமக்கு விருப்பமான ஷேப்பில் நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். நல்ல சூடு ஆறுற வரைக்கும் நம்ம வச்சு எடுத்தோன்னா பாகு எல்லாமே நல்லா உறிஞ்சி நல்ல ஒரு கொஞ்சம் கட்டியான பதத்தில் கிடச்சிருக்கும். ஃபஸ்ட்டு கொல கொலப்பாக இருந்த மாதிரி இருக்கும், மறுபடி கரெக்டான ஷேப்புக்கு வந்திருக்கும். எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால நம்ம எந்த ஷேப்பில் பிடிக்குமோ அதே ஷேப்பில் அப்படியே இருக்கும். இது அப்படியே ஒரு 10 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியே ஸ்டோர் பண்ணி வச்சு பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு இது போல் கொடுத்து விடலாம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எடுத்த அளவுக்கு ஒரு 14 லட்டு போல் மீடியம் சைஸில் கிடச்சது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.